கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J.G.SHILOH channel மூலமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஏசாயா அதிகாரம் 49 வசனம் 3. அவர் என்னை நோக்கி, நீ என் தாசன், இஸ்ரவேலே, நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்றார். இன்றைக்கு கர்த்தர் தரும் வார்த்தை, நான் உன்னில் மகிமைப்படுவேன். கர்த்தர் நம்ம மூலமாக மகிமைப்படணும் என்று விரும்புகிறார். நாம் கர்த்தரை மகிமைப்படுத்துகிற சாட்சியாக இருக்கணும். வேலையில், தொழிலில், படிக்கிற இடத்துல, நாம் வசிக்கும் இடத்துல இந்த குடும்பம் வித்தியாசம், இவங்க அடுத்தவர்களை பற்றி பேச மாட்டாங்க, இவங்க உண்டு வேலை உண்டு என்று இருப்பாங்க, எல்லாரையும் நேசிப்பாங்க, இவங்க தான் தேவனுடைய பிள்ளைகள், அவரை ஆராதிக்கிற பிள்ளைகள் என்று நம்மளை பார்த்து மற்றவர்கள் ஏசப்பாவை மகிமைப்படுத்தணும். மகிமை உமக்கன்றோ, மாட்சிமை உமக்கன்றோ, மகிமை உமக்கன்றோ, மாட்சிமை உமக்கன்றோ, துதியும் புகழும் ஸ்தோத்திரமும் தூயவர் உமக்கன்றோ. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.